சத்குரு வணக்கம். இன்று உங்ககிட்ட உங்களிடம் ஒரு புதிய அனுபவத்தை பகிர்ந்துக்க ஆசைப்படுகிறேன். இதுதான் சத்குரு கணக்கன்பட்டி சுவாமிகள் அவருடைய வீடு. இந்த வீட்டில் நான் பெற்ற அனுபவங்கள் உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சைட்டில் வந்து சாமி முன்ன பாவிச்ச கட்டில் அவங்க ஞாபகமாக வச்சுருக்காங்க. அதில் ஓரத்தில் கட்டி வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து எல்லாரும் ஒரு கருவறை போல், கோவில் போல் பக்தர்கள் நினைத்து அந்த வாசலில் வந்து விழுந்து கும்பிட்றாங்க. நான் இந்த வீட்டில் இருக்கக்குள்ள சில அனுபவங்களை பார்த்தேன். அந்த அனுபவத்தில் உங்கள்கிட்ட இங்கே பகிர்ந்துக்கிறேன். இதில் என்ன சொல்ல இருக்கேன்னா, இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சாமி பாவிச்ச பொருள்கள் இருக்குது. சாமி முன்ன தூக்கின அந்த மூட்டைகள் ஒரு நாலஞ்சு மூட்டை இருந்தது. அதை நீங்கள் நல்லா பார்க்கலாம். அந்த மூட்டைகள்லாம் இருக்குது. அந்த க்ரீன் கலர் மூட்டை நல்லா பார்க்கலாம் நீங்கள். சாமி பாவிச்ச பொருள்கள். இந்த பொருள்லாம் இருக்கிறனால எனக்கு வந்து அங்கே தங்கிறதுக்கு விருப்பம் இல்லை. இது இங்கே இங்கே வந்து சாமியோட தம்பி சுப்பிரமணி சுவாமி அவர் சொன்னார், இங்கே தான் தங்கணும், இது சத்குருவோட விருப்பம், அவர் உத்தரவு கொடுத்துட்டாரு, நீங்கள் இங்கே தான் தங்கணும், எங்கேயும் போய் தங்கக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப வற்புறுத்தி எங்களை வந்து சாமியோட வீட்டில் தங்க வச்சாங்க. அந்த தங்குற இடக்கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூட்டைகள், இந்த கட்டில் இருக்குது, அதுக்கு கீழே கொஞ்சம் இடம்தான் இருக்குது. அந்த இடத்துல நெருக்க அடிச்சுட்டு படுத்து தூங்கினோம். அப்போ தூங்கிக்கிட்டு இருக்கக்குள்ளே மறாவது நாள் நான் எழுந்திரிச்சு பார்க்க பார்க்குறேன். காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறேன், எல்லாம் வாசலில் விழுந்து கும்பிட்றாங்க. என்னால் வந்து அது ஏற்றுக்க முடியல. ஐயோ எல்லாம் விழுந்து கும்பிட்றாங்க, இந்த இடத்துல வந்து நம்மளை போயிட்டு இவர் தங்க சொல்கிறாரு அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட முறையிட்டேன். அவர் சொன்னேன், எனக்கு இங்கே தங்க இஷ்டம் இல்லை, நான் வெளியில் அவங்க வீட்டு திண்ணையில் அல்லது அந்த ஓரத்தில் ஒரு வேட்டி போட்டு நான் படுத்து தூங்கிக்கிறோம், நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் உள்ளுக்கு தங்கவே மாட்டேன்ட்டு. அவர் சாமியோட தம்பி சுப்பிரமணிய சாமி, முடியவே முடியாது, நீங்கள் இங்கே தான் தங்கணும், அவரோட கட்டளை. நான் சொன்னேன், சாமி வந்துட்டாருன்னா எவ்வளோ சிரமம், வேணான்ட்டு. அவர் வரமாட்டார், அவரோட கட்டளை, அதனால தான் நீங்கள் வந்து இங்கே தான் தங்கணுன்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்த என்னோடய லக்கேஜ் பேக் எல்லாத்தையும் நான் அவங்க வீட்டு திண்ணையில் கொண்டு போய் வச்சுட்டேன், நாங்கள் தங்க மாட்டேன்ட்டு. அவர் மீண்டும் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே தான் தங்கணும் சாமி, முடியாது சாமி அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி தங்க வச்சார். அப்புறம் எங்களுக்கு மனசு கேட்காம ஒரு அஞ்சு நாள் அங்கே தங்கியிருப்பேன். மனசு கேட்காம நான் என்ன செஞ்சேன், அன்று ரெண்டாவது நாள் இரவு, மொதல் நாள் அங்கே தங்கிட்டேன். மறாவது நாள் எழுந்திரிச்சு பார்க்குறேன், எல்லாம் வரவங்களாம் வலு விழுந்து கும்பிட்றாங்க. அப்புறம் அவர்கிட்ட முறையிட்டேன், சுப்பிரமணிய சாமிகிட்ட. முறையிட்ட பிறகு மற அந்த நாள் ரெண்டாவது நாள் ராத்திரி என்ன செஞ்சேன், மோகன் தோட்டத்துக்கு அங்கே எல்லாரும் தங்குறாங்க, சாமி அங்கே தான் இருக்காங்க, அங்கே எல்லாரும் தங்குறாங்க. ஸோ நான் வந்து ஒரு பதினொன்று பன்னெண்டு போல் அங்கே போயிட்டு மக்களோட மக்கள் சேர்ந்து நம்மளும் அங்கே தங்கிடுவோம், எல்லாம் அந்த பனியில் படுத்து தூங்குறாங்க சாமியோட அங்கே மோகன் தோட்டத்தில் சாமி தங்குற அந்த குடியில். அப்போ நானும் போயிட்டு உட்காந்து, நாங்கள் போனவங்க நாலு பேர், நானும் என் மனைவியும் போயிட்டு அங்கே உட்காந்து இருந்தோம். சாமி திடீர்னு வெளியே வந்தாங்க. வெளியே வந்து என்னை பார்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் அங்கே ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்க, எல்லாத்தையும் விரட்டிட்டாங்க. மணி பதினொன்றரை பன்னெண்டு இருக்கும். ஒரு சத்தம் போட்டு, டேய் போடா எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அப்போ நான் மனசுக்குள்ளே வந்து சாமிக்கிட்ட முறையிட்டேன், என்னங்க சாமி, நாங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்து உங்கள் கூட தங்குறதுக்கு தான் நாங்கள் வந்து ஆசைப்பட்டு இவ்வளோ தூரம் வரோம், உங்களோட உங்களோட பார்வையிலே நாங்கள் இருக்கணும், உங்களை பார்த்துக்கிட்டு அங்கே தங்கணுன்ட்டு, நீங்கள் என்னடானா எங்களை விரட்டுறீங்க அப்படின்ட்டு நான் சாமிக்கிட்ட மனதுக்குள்ளே என் மனசுக்குள்ளே ஒரு பிரார்த்தனை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் மோகன் தோட்டத்துலேருந்து வெளியே ஆனவர் அந்த வீட்டை விட்டு அந்த குடியில் விட்டு என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார், டே அவன் அவனுக்கு படுக்க கொடுத்துருக்கேன், அங்கே போய் படுங்கடா, ஏன்டா பனியில் வந்து படுத்திருக்கீங்க அப்படின்னு. அந்த வார்த்தை இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன வார்த்தை அப்படியே சொன்னார். எனக்கு அந்த வார்த்தைகள் இன்னும் ஞாபகம் இருக்குது, அதை நான் அப்படியே உங்ககிட்ட சொல்லி சொல்கிறேன். அப்படி சொன்ன உடனே நான் என் ஒய்ஃப் கிட்ட, என்னோட அண்ணன் அண்ணி அவங்கக்கிட்டேயும் நான் வந்து சொன்னேன். நாலு பேர் போயிருந்தோம். சரி வாங்க போயிடுவோம், சாமி நம்மளை பார்த்து சொல்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அந்த ராத்திரிலேயே சாமியை நினச்சிக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். இருட்டாக இருந்துச்சு. அப்போ நடந்து வந்துக்கிட்டு இருக்கக்குள்ளே அந்த விபூதி வாசனை எங்கள் கூடயே வந்துச்சு. அப்புறம் வந்து வீட்டில் சாமி கொடுத்த அந்த வீட்லேயே நாங்கள் தங்கினோம்.
மறாவது நாள் விடிஞ்ச பிறகு நான் அதே மோகன் தோட்டத்தில் போயிட்டு அங்கே தங் அங்கே நைட்டில் தங்கினவங்கள, அந்த இரவு தங்கினவங்ககிட்ட நான் கேட்டேன், ராத்திரி எல்லாம் போயிட்டீங்களான்ட்டு. அவங்க எல்லாம் சொன்னாங்க, நீங்கள் மட்டும்தான் போனீங்க, நாங்களாம் தங்கணும், எங்களை சாமி ஒன்றும் சொல்லலை அப்படின்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இன்னொன்று என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நான் சாமி வீட்டில் தங்கக்குள்ளே எப்பவுமே வந்து தினமும் வந்து சாமி வந்து அவங்க தம்பி சுப்பிரமணிய சாமிக்கும் அவங்க மனைவி அந்த அம்மாவுக்கும் ரெண்டு பார்சல் சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரெண்டு பார்சலோ ஒரு பார்சலோ கொடுப்பாங்க. ஆனால் நான் தங்கக்குள்ளே சாமி அங்கே வீட்டுக்கே வந்ததில்லை. ஆனால் சாமி சாப்பாடு கொண்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுக்கக்குள்ள எக்ஸ்ட்ராவாக கொடுத்துட்டு போவார். மேற்கொண்டு ஒரு ரெண்டு பார்சல் மூணு பார்சல் இந்த மாதிரி கொடுத்துட்டு போவார். அப்போ சுப்பிரமணிய சாமி சொன்னார், பாருங்க அவங்க சாமி வந்து இங்கே வரலை, ஆனால் மேற்கொண்டு சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறாரு. அப்போ அந்த அஞ்சு நாள் நாலு நாள் அங்கே பெரும்பாலும் லஞ்ச் வந்து நான் அந்த வீட்டில் அங்கே இருந்தேன்னா சாமி வந்து கொடுத்துட்டு அவங்க வேனில் வருவார், அங்கே யாருக்கிட்டாச்சும் கொடுத்து கொண்டு வந்து கொடுக்க சொல்லுவார். அந்த சாப்பாடு தான் நான் சாப்பிட்டேன். அப்போ இந்த வந்து சாமி கூட நான் இருக்கிற இந்த ஒவ்வொரு அனுபவங்களும் என் வாழ்க்கையில் என்னால் மறக்க முடியல. அவ்வளோ பெரிய ஞானி, நாம் எங்கே இருக்கிறோன்ட்டு அவருக்கு தெரியுது, நான் எங்கே தூங்குறேன்ட்டு அவருக்கு தெரியுது. அது மீறி அவர்கிட்ட போய் தூங்குனா போடான்னு விரட்டுறாரு. இதெல்லாம் வாழ்க்கையில் எங்கேயுமே ஒரு இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்காதனால இந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் பகிர்ந்துக்கணும், எல்லாரும் சத்குருவோட மகிமையை உணரணுன்றதுக்காக இப்போ உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த அனுபவங்கள் உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் சத்குருன் மேலே இன்னும் ஈடுபாடு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, இன்னொன்று எனக்கு மனசு ஏன் ரொம்ப சங்கடமாக இருந்ததுன்னா, சாமி ரூமில், சாமி வீட்டில் தங்கக்குள்ள அந்த ரூமில் நீங்கள் பாருங்கள், பூஜை பண்ணுறாங்க. சாமி ஃபோட்டோ வச்சு குத்து விளக்கு குத்து விளக்கு வச்சு சாமி ஃபோட்டோ வச்சு குத்து விளக்கு எல்லாம் வச்சு பூஜை பண்ணுறாங்க. வர்றவங்கெல்லாம் கும்பிட்றாங்க. அந்த இடத்துல எப்படி நம்ம தங்குறது? இதுதான் என் மனசு ரொம்ப உருட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நான் போயிட்டு அவர்கிட்ட போராடி என்ன நாங்கள் தங்கலைன்னு சொன்னாலும் சாமி தம்பியும் என்னை விடலை. சாமி கிட்ட போயிட்டு அந்த இரவு ராத்திரியில் திருட்டுத்தனமாக அங்கே தங்கிடலான்னு சொன்னாலும் அவரும் விரட்டிட்டார். இதுதான் என்னோட மறக்க முடியாத ஒரு இனிமையான அனுபவம் சத்குரு இடத்துல. இந்த அனுபவம் என்னால் மறக்கவே முடியாது. நான் என்னுடைய இந்த வார்த்தைகளோ அல்லது ஏதாவது இந்த வீ இந்த காணொலியை பார்க்குறவங்க மனசு புண்படுத்தியிருந்தால் மன்னிச்சுக்குங்க. நன்றி. அடுத்த வீடியோ நான் சொல்லியிருந்தேன், உத்தரவு கிடச்சிச்சின்னா சாமி சமா சமாதி ஆகிறதுக்கு முன்னே ஒருவர் சைக்கிளில் வந்து என்ன சொன்னாங்க, எப்படி பேசினாங்க அப்படின்ட்டு நான் உங்கள் கூட கூடிய சீக்கிரத்தில் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.